நமஸ்தே, பரம்ஜோதி சரணம். ஒரு இரவு நான் உறங்கிக் கொண்டிருந்த போது தாசாஜி ஒரு மாநாட்டை நடத்துவதாக கனவு கண்டேன். சுயமூர்த்தியிலிருந்து ஒரு தெய்வீக ஒளி பிரகாசித்தது. மறுநாள் காலையில் என் மூத்த குழந்தையை பள்ளியில் இறக்கிவிட்டு நான் வீடு திரும்பி ஒரு நாற்காலியில் அமர்ந்தேன். விந்தையாக என் தொலைபேசியின் கேமரா தானாகவே இயங்கியது. பிரதான கதவு அருகே விளையாடிக் கொண்டிருந்த என் இரண்டாவது குழந்தையின் புகைப்படத்தை பிடிக்க ஒரு உள்தூண்டுதலை உணர்ந்தேன். நான் புகைப்படத்தை கிளிக் செய்த பிறகு புகைப்படத்தைச் சரிபார்த்தேன். நான் திகைத்துப் போனேன். ஸ்ரீ பரம்ஜோதி அதில் தோன்றியிருந்தார்.
அந்த தருணத்தை மீண்டும் படம் பிடிக்க நான் விரைவாக வீடியோவை பயன்முறைக்கு மாற்றினேன். ஆனால் தெய்வீக இருப்பு மறைந்துவிட்டது. இப்போதும் என் இதயம் நிறைந்துள்ளது. ஸ்ரீ பரம்ஜோதி தரிசனம் தந்து அருளினார். என் பிரார்த்தனைகள் கேட்கப்படுகின்றன. அவற்றிற்கு பதிலளிக்கப்படும் என்று நான் ஆழ்ந்த நம்பிக்கையுடன் இருக்கிறேன். ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான், உமது தெய்வீக இருப்பு மற்றும் ஆசீர்வாதங்களுக்காக அனந்த கோடி நன்றிகள். தேவேந்திரப்பாஜி, பெங்களூரு, கர்நாடகா.